அக்கா அது புது வீடுங்கக்கா, பார்த்துக்குங்க. இது வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்குங்க வீடு. இன்னும் பெயிண்டிங் பண்ணல, அதே மாதிரி பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. புது வீடுங்க, சுற்றிலுமே வீடு இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு இந்த வீடு தாங்கக்கா. இதுக்கு கிழவர் ஒன்று வீடு ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த வீடு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடு வேலையாகிட்டுருக்குங்கக்கா. 8க்கு 16 ஹாலுங்க, பெரிய ரூமுங்க. கிச்சன் வந்து 6க்கு 8 ஒரு கிச்சன். இது பெட்ரூமுங்கக்கா. இது 8க்கு 16ங்கக்கா. இது இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாகவே இருக்குங்கக்கா. பெட்ரூம் பெருசு, கிச்சனும் பெருசுங்க. இது ஹால் பெருசுங்கக்கா. போர் இருக்குங்க. இது தனி தொட்டிங்கக்கா. ஸ்டெப்புங்க, மாடிக்கு போகிற வழிங்க. பாத்ரூம் வெளியே அவுட்ரு கொடுத்துருக்காங்கக்கா. உள்ளே அட்டாச் வேணாலும் அந்த பக்கம் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதை எடுத்துகிட்டு வெஸ்டர்ன் வேணால் பண்ணி தரேங்கிறாருங்கக்கா. நீங்கள் கேட்குற மாதிரி வெஸ்டர்ன் டைப் போட்டு தரேன்ட்டாருங்க.